ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான டின்னர் இல்லைனா பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்கலாமா? ரவை கிச்சடி வித் கெட்டியான தேங்காய் சட்னி செம்ம காம்போவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பேன் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததும் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு லைட் ப்ரௌனிஷ் வர வரையும் வதக்கிக்கோங்க. ஸோ அது நல்லா லைட் ப்ரௌன் வந்ததும் அதில் ஒரு வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொரி வதங்கிறதுக்காக அது கூட கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். உப்பு ந போட்டு நல்லா வதக்கிட்டோன்னே அது நல் நல்லா கோல்டன் ப்ரௌன் வரும். கோல்டன் ப்ரௌன் ஆனதும் அது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகா போட்டு இதுவும் நல்லா வதக்குங்க. ஸோ இது எல்லாமே நல்லா ப்ரௌனிஷாக வர அளவுக்கு வதக்கிட்டு அது கூட கேரட் பீன்ஸ் போட்டு நல்லா வதக்குங்க. கேரட் பீன்ஸ் சின்ன சின்னதாக கட் பண்ணால் இது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். ஸோ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்தோடனே அது கூட கொஞ்சம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா போட்டு வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். ஸோ இது நல்லா வதங்கி வந்ததும் அதில் ஒரு கப் ரவைக்கு மூணு கப் தண்ணி அப்படின்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வர வரையும் வெயிட் பண்ணுங்க. ஸோ மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ நல்லா கொதிச்சு வந்ததும் அதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரவை நான் இதில் வந்து கருவேப்பிலை இல்லை, அதனால் போடல. ஸோ கொத்தமல்லியை போட்டுட்டு அது கூட ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு இப்போ ரவையை போட்டு கிண்டலாம். ஸோ நல்லா ரவையை போட்டு கிண்டுங்க. ஸோ அப்போ தான் வந்து நல்லா கட்டி தட்டாமல் இருக்கும். இது நல்லா கிண்டி வந்தோன்னா கொஞ்சம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒன் மினிட் வைங்க. அவ்வளோதான், ரவை கிச்சடி நமக்கு ரெடி. இப்போ தேங்காய் சட்னி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஸோ நாலு பத்து தேங்காய் சட்னி தேங்காய் போட்டுட்டு அது கூட கொஞ்சம் பச்சை உடச்ச கடலை, ஒரு பச்சை மிளகா, ஒரு இஞ்சி போட்டு நல்லா வதச்சிக்கோங்க. தாளிப்புக்கு கடுகு சீரகம் போட்டு தாளிச்சா ரெடி.